எல்லாருக்கும் வணக்கம். கொஞ்ச நாளாச்சு அந்த பொதுவான விஷயங்கள் கான்ட்ரவர்சிக்குள்ளே வந்து நம்ம பேசி, சமீபத்தில் நீயா நானால தெருநாய்களை வந்து ஆதரிப்பவர்களும் அந்த தெரு நாய்களை எதிர்ப்பவர்களும் அப்படிங்கிற ஒரு இது வந்து சுப்ரீம் கோர்ட் ஆர்டரும் வந்திருக்கு, எல்லாமே வந்திருக்கு, சட்டங்கள் இருக்குது, எல்லாமே சரி. ஆனால் அதில் வந்து அந்த அந்த நிகழ்ச்சியை பார்க்கும்போது என்ன ஆயிடுச்சு, அந்த நாய்களை அன்பு செலுத்தவர்கள், எந்த நாயாக இருந்தாலும் நாம் கொல்லக்கூடாது அப்படின்னு அன்பு செலுத்துறவங்களுக்கும் அந்த அவர்களுக்கு எதிரிகளாக இன்னொரு டீமையும் உட்காத்தி வச்சு பார்க்குற மாதிரி தான் இருந்தது. எனக்கு ரொம்ப நாளாகவே ஒரு கருத்து உண்டு, இந்த ரெக்கார்டட் ஷோ எல்லாமே ஒரு ஸ்கிரிப்டட் ஷோ தான். எதுவாக இருந்தாலும் அது வந்து முக்கால் மணி நேரம் வருது, ஒரு மணி நேரம் வருது அப்படின்னு சொன்னால் கூட விளம்பரங்கள்லாம் போக முக்கால் மணி நேரம் வரும். வந்தால் கூட அதுக்கு ஒரு நாலு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க, இல்லை அஞ்சு மணி நேரம் ரெக்கார்ட் பண்ணுவாங்க. அந்த மாதிரி நிகழ்ச்சிகள் வரும்பொழுது என்னை கூப்பிடும்பொழுது நான் சொல்லுவேன், நான் ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் இருப்பேன், அதுக்கு மேலே நான் இருக்க மாட்டேன்னு சொல்லிடுவேன். ஸோ அந்த ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ்க்குள்ளே நம்ம என்ன கருத்தோ அதுதான் நம்ம சொல்ல முடியும். எட்டு மணி நேரம் எடுத்தாங்க, நிறையா கட் பண்ணிட்டாங்கன்னா அவங்களுக்கு தெரியாதா? எட்டு மணி நேரம் எடுத்தால் இது எட்டு மணி நேரம் போடுவாங்கன்னு நினச்சாலே அது வந்து என்ன சொல்கிறது, ஒரு இக்னோரன்ஸ். அந்த ஒரு தொலைக்காட்சியை பற்றி புரிதல் இல்லாமல், அந்த நிகழ்ச்சியை பற்றி ஒரு புரிதல் இல்லாமல், ஏதோ நம்மளை கூப்பிட்டாங்களே அடடா நம்மளும் உலகம் முழுக்க தெரியுங்கிற ஒரு ஆர்வத்தில் வந்து உட்கார்ற ஒரு ஆர்வ கோளாறாகத்தான் நான் பார்க்குறேன். அது படவா கோபியாக இருந்தாலும் சரி, அம்முவாக இருந்தாலும் சரி, யாராக இருந்தாலும் சரி, ஒரு லைவ் ஷோங்கிறதே வேற, நேருக்கு நேர் லைவ் ஆன் லைவ் போகும், அது வேற. ரெக்கார்டட் ஷோவில் அந்த சேனல் எதை விருப்பப்படுதோ அதைத்தான் போடுவாங்க. அதை ஆரம்பத்திலேயே நம்ம இவங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். இது என்ன ஆயிடுச்சு, ஒரு விதமான ரேகிங் மாதிரி ஆயிடுச்சு. இந்த நாய் மேலே அன்பு செலுத்துறவங்க, தெருநாய் மேலே அன்பு செலுத்துறவங்களை ரேக் பண்ணுற மாதிரியான ஒரு நிகழ்ச்சியாக மாற்றி காட்டிய பெருமை கோர்ட் கோபிநாத் அவர்களுக்கு போய் சேரும். இது தவறான ஒரு விஷயம். ஒரு சமூகத்தில் ஒரு ஒரு திருடனே இருக்கான், அவன் இருக்கலாமா வேண்டாமான்னு சட்டம்தான் முடிவு பண்ணணுமே தவிர அவனை சுட்டு கொன்னுடுங்க சார், அவனை ஒழிச்சிருங்க சார் அப்படின்னு சொல்கிறதுக்கு யாருக்கும் உரிமை கிடையாது. அதே போல் அவன் என்ன தப்பு பண்ணாலும் அந்த தப்புக்கு உண்டான தண்டனை. தெரு நாய், நான் என் வீட்டில் மூணு நாய் வளர்க்குறேன். அதே சமயத்தில் வீட்டு வாசலில் எங்கே நாய்க்கு ஏதாவது சாப்பாடு போடும்போது வாட்டு வாசலில் வந்து நிற்கிற நாயை பார்த்தோன்னே என் பொண்ணுக்கு அப்படியே பாசம் பீறிட்டு உடனே அப்பா அப்பா அவளுக்கும் போடுங்கப்பா, அவளா யார் இது அப்படின்னு பார்த்தா அது பெண் நாயம். அது அவ அவ இது சில பேர் வீட்டில் அது என்ன அது நாய், அந்த நாய் பேர் என்ன நாய்ங்கிறீங்க அப்படின்னா சொல்லாதீங்க, ஷீலுன்னு கூப்பிடுங்க அப்படின்னு ஏதோ அது பேரை சொல்லி, அது பேர் நமக்கு எப்படி தெரியும்? அது பேர் வைக்கிற ஃபங்க்ஷனுக்கு நம்மளை கூப்பிடுறதில்ல அவங்க, அதனால நமக்கு தெரியாது. தவிர எங்கள் வீட்டில் கூட நாய் இருக்குது, குட்டி நாய் ரெண்டு இருக்குது. அது வந்து ஒன்று கூப்பர்னு பேர், அது ரொம்ப மினியாக இருக்கிறதுனால கூப்பர். அப்புறம் இன்னொன்று வந்து இன்னொன்று பேரே மறந்து போச்சு எனக்கு, அது கூ கூப்பர் பப்பாய். அப்புறம் இப்போ வந்து கிரேட் டேன்னு ஒரு நாய். கிரேட் டேன்னா மூணு மாத குட்டியே என் அவசரம் இருக்குது. நான் கேட்டேன், இது ஃபெரோஷியஸ் டாகா இல்லை பெட் அனிமலா, அதை முதல்ல சொல்லு அப்படின்னு என் பையன்கிட்ட கேட்டேன். இல்லைப்பா பெட் அனிமல், அது ஏன் அது பெருசாக இருக்குமே தவிர ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கிற ஒரு அப்பாவி மாதிரி தான். அப்படி தனியாக அதை கட்டி போட்டு வளர்க்கக்கூடாது, அப்படியே ஃபேமிலியோடு அப்படியே இருக்கணும். இருந்தால் எல்லாரும். ஆனால் அதை டக்குன்னு ஏந்து நிற்கும் பொழுது அந்த நேர்ந்து நிற்கிறத அதை தாங்குற சக்தி நம்ம உடம்புல இருக்கணும். இல்லைன்னா நம்ம மல்லாக்கா சாஞ்சிருவோம். இது நம்ம ஜாகிரதையாக இருக்கணும். வீட்டில் வயது முதிர்ந்த பெரியவர்கள் இருப்பாங்க. நாய்க்கு தெரியுமா இது வயசான பாட்டி, இது வயசான தாத்தா, அது யாரை பார்த்தாலும் ஏந்து நிற்குங்கன்னா அது மாதிரி ஏந்து நின்றுடுச்சுன்னா அவங்க மல்லாக்கா தான் விழுவாங்க. இது ஒரு விஷயம். அதே சமயம் ராத்திரி ஒம்பது மணி ஆச்சுன்னா நீங்கள் நாய் இருக்கிற தெருவுக்கு போகாதீங்கன்னா யாருமே யார் தெருவுக்குமே போக முடியாது, அவங்க அவங்க தெருக்கே போக முடியாது. நம்ம என்ன ஆதார் கார்டை காமிச்சா, ஓ இந்த தெருவா, நான் குலைக்க மாட்டேன் நீ போ அப்படின்னு அந்த நாயாவது சொல்லுமா? சொல்லாது. நம்மளே சொல்லுமே, ஒரு நாயும் நம்ம பேச்ச கேட்கறது இல்லை அப்படின்னு தானே சொல்கிறோம். அப்படி இருக்கும்போது தவிர வந்து அதை அவங்களெல்லாம் நாய் எப்படி கத்தும் அப்படியெல்லாம் கத்த விட்டு அதை ஒரு கேலி பொருளாக்கினதெல்லாம் ரொம்ப தப்பான விஷயம் மிஸ்டர் கோபிநாத், செய்யாதீங்க. இது வந்து ஒரு விதமான ஒரு குறிப்பிட்ட சமூகத்தை, நான் சொல்கிறது ஜாதி இல்லை, அந்த நாயை வந்து அன்பா அன்பு செலுத்தும்னு நினைக்கிறவங்களுக்கு. நான் எங்கள் தெருவில் கூட தான் எங்கள் வீட்டில் பக்கத்து வீட்டில் போய் எங்கள் வீட்டில் அப்படியே கிட்டத்தட்ட ஆறு ஏழு குட்டி போட்டுருச்சு, நாய் போட்டுருச்சு. நான் என்ன என்ன பண்ண மாட்டி எங்கள் வீட்டு மாடியில் தான் இருக்குது இருந்தது. அதை வந்து அதுக்கு பாலெல்லாம் வச்சோம். இது அப்புறம் கார்பரேஷனில் சொல்லிட்டோம், இது இது எடுத்துகிட்டு போங்க சார், இது என்ன கருத்தடை பண்ணணுமா என்ன பண்ணணுமா எல்லாம் பிடிச்சி எடுத்து கொண்டு போய் பண்ணிட்டாங்க. பட் கருத்தடை பண்ணிட்டா அது கடிக்காதுங்கிறது என்ன நிச்சயம்? அதெல்லாம் ஒன்றுமே கிடையாது. தவறுமும் என்ன இருந்தாலும் ஒரு மிருகம் என்பது மிருகம்தான், அதை புரிஞ்சுக்கணும்.
இது நான் வளர்க்குற நாய், இது நான் வளர்க்குற சிங்கம், தலையை உள்ளே விட்டா ஒன்றும் பண்ணாதுன்னா, சர்க்கஸ்லேயே சில சமயம் சிங்கம் பசியோடு இருக்கும்போது தலையை விட்டா அவன் தலையை கடிக்கிறது இல்லையா? மிருகம் மிருகம்தான். ஆறு அறிவு படித்த மனிதனே எப்படி நடந்துப்பான்னு நமக்கு தெரியாத போது அஞ்சு அறிவு படித்த மிருகம். அவங்க கேட்டதில் நியாயமான கேள்வி. பணக்கார வீட்டு பசங்க யாராவது நாய் கடிச்சிருக்காங்கன்னா அவங்க கார்லேயே போகிறாங்க வராங்க, பிரச்சனை இல்லை. நானே இது எங்கள் தெருவில் இப்போ சொல்லலை, நான் வந்து ஒரு நாற்பது வருஷம் முன்னாடி, நாற்பத்தஞ்சு வருஷம் முன்னாடி ஸ்கூட்டரில் போகும்போது அப்படியே ரெண்டு காலை தூக்கி அப்படி வச்சுட்டு போவேன். அதாவது ரெண்டு காலும் ஸ்கூட்டரில் அந்த ஸ்டீரிங் மேலே இருக்கிற அளவுக்கு. ஏன்னா அது எப்படி வரும், துரத்திட்டு வரும். அந்த நாயை பொறுத்த வரைக்கும் நீங்கள் தெருவுக்கு என்ன பேர் வச்சாலும் இது என்னுடைய தெரு அப்படிங்கிற ஒரு சைக்கலாஜிக்கல் எஃபெக்ட் அந்த நாய்க்கு வந்துடும். அது என்னுடைய ஏரியா, நீ உள்ள வராதேன்றது. அதுக்கு நம்ம என்ன பண்ண முடியும்? அது ஒன்றும் கிரவுண்டை விலை கொடுத்து வாங்கலை, அது வந்து பிளாட்டு போட்டு வாங்கலை, கார்பரேஷனுக்கு டேக்ஸ் கட்டல, ஒன்றுமே பண்ணல. இத்தனை நிகழ்ச்சி பண்ண நிகழ்ச்சி பண்ணின நீங்கள் ஒரு கார்பரேஷன் அதிகாரியை கூப்பிட்டு இந்த மாதிரி நாய்களை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன பண்ணியிருக்கீங்க, அரசாங்கம் இது என்ன செஞ்சிருக்கு, இதுக்கு என்னெல்லாம் செய்யறதா இருக்கீங்க அப்படின்னு கேட்டிருந்தா கூட அந்த இந்த நிகழ்ச்சியுடைய நோக்கம் வந்து ஜெனிவினாக இருந்திருக்கும். இந்த நிகழ்ச்சியினுடைய நோக்கம் என்னன்னா, இந்த ஒரு விலங்குகள் மேல் பாசத்தை செலுத்தக்கூடியவர்களை தாக்கக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் கேலி பண்ணக்கூடிய ஒரு நிகழ்ச்சியாகவும் போனது ரொம்ப வருத்தத்துக்குரிய ஒரு விஷயம் மிஸ்டர் கோபிநாத். என்னை பொறுத்த வரைக்கும் நம்ம வீட்டு நாயே நம்ம வீட்டில் ஒருத்தர் கடிச்சிட்டுனா உடனே நாயை தூக்கி வெளில தான் எறிவான் தவிர, ஐயையோ பாவம்டா ஜிம்மிக்கு என்னடா தெரியும், நீ ஏன்டா ஜிம்மிக்கு வாயில போய் உன்னுடைய காலை விட்ட, டேய் சாரி ஜிம்மிக்கிட்ட சாரி கேளு அப்படின்னு தான் நம்ம சொல்லுவோம். அடுத்த நிமிஷம் அந்த நாயை தூக்கி வெளியில எறிய மாட்டோம். நமக்கு மனித உயிர்கள் தான் முக்கியம், அதுக்கு அடுத்தது தான் பாக்கி எல்லாமே. ஆனால் அங்கே மனித உயிர்களுக்கே வேற வேற வேலை வச்சிருக்காங்க. அந்த மாதிரி தான் இருக்குது. ஒரு அது வந்து நமக்கு ஒரு அரசியல், சட்டம், தர்மம் எல்லாம் வேறு வேறுபடுகிறது ஒன்று ஒன்றுத்துலேயும். ஆனால் நாய்களை கண்டிப்பாக கட்டுப்படுத்தி ஆக வேண்டும், தெரு நாய்களை. இப்போ எங்கள் வீட்டில் மூணு நாய் இருக்குன்னா மூணு நாய்க்கு நான் வந்து கார்பரேஷனில் அதை ஃபோட்டோ எடுத்து அதுக்கு ஊசி போட்டது எடுத்து எல்லாம் எடுத்து அது கார்பரேஷனுக்கு அந்த பணமும் கட்டி நான் அப்ரூவல் வாங்கி வச்சுருக்கேன். சட்டத்தை நாம் மதித்தா சட்டம் நமக்கு பாதுகாப்பு கொடுக்கும்.